வந்த இடம் இதுதான் ஏன்னா வந்து மனசார தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னு வந்த ஒரு இடம் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா ஒரு ப்ரெஸ் ஷோ அப்படின்னு நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது எத்தனை படத்தை நீங்க பாப்பீங்கன்னு தெரியும் நீங்க பாக்குற ஷோக்கு வந்து நாங்க வந்திருந்தோம் ராம் சார் வந்து என்ன சொல்லிட்டாரு ரொம்ப டயர்டா இருக்கு நான் உள்ள வரல அவர் எப்பவுமே படம் பார்க்க மாட்டாரு சிவா என்ன அனுப்புறாரு நீ போய் பார்ப்பா அப்படின்ட்டு இவர் வெளியில கார்ல படுத்துட்டு இருக்காரு என்ன படுத்துட்டு இருக்காரு நான் உள்ள வந்தேன் ஃபர்ஸ்ட் டைம் இடம் இல்லாம கையில் ஒவ்வொருத்தராக சேர் தூக்கிட்டு வந்தாங்க நிறைய பேர் நிறைய பேர் சேர் தூக்கி அங்கே அங்கேருந்துலாம் தூக்கிட்டு வந்தாங்க ஸோ பின்னாடி ஃபுல்லாக சேர் செஞ்சு நான் அங்கேருந்து பார்த்தேன் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க நிறைய கிளாப்ஸ் பண்ணீங்க அப்போ நமக்கே ஒரு டவுட் இருந்துச்சு உண்மையிலேயே கிளாப் பண்ணுறாங்களா இல்ல வந்து ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஷோ பார்த்து அதில் இருக்கற சந்தோஷம் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா நீங்கள் எங்கெல்லாம் கை தட்டினீங்களோ அந்த இடம் எல்லாமே எல்லா ஊர்லேயும் கை தட்டினாங்க ஸோ அப்போ தான் தெரிஞ்சுது ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் நீங்கள் தான் இப்போ ஒரு டவுட் இருக்கு கேட்கலாமா உண்மையிலே கை தட்டினீங்களா சும்மா எல்லாம் என்ஜாய் பண்ணி தானே கை தட்டினீங்க ஓகே ஓகே சோ இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இந்த ஷோக்கு அப்புறம் நான் போய் ராம் சார் எடுத்து சொன்னேன் சார் பயங்கரமா என்ஜாய் பண்ணுறாங்க சார் அப்படின்னு அப்பதான் எங்களுக்கு இதெல்லாம் உண்மை இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்பதான் வந்து நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரிலீஃபே ஆனோம் அப்பா சார் இவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ட்டு என்ன மேடம் ஓகே சார் சார் அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போனா ஜெட்லாக் வரும் தமிழ்நாட்டிலருந்தே ஜெட்டிலாக இருக்கேன் நான் இப்போ ஏன்னா நேற்று எங்கே தூங்கினேன் நேற்று ஈவினிங் எங்கே சாப்பிட்டேன் நேற்று மத்தியானம் எங்கே இருந்தேன் எதுவுமே தெரியவே தெரியாது அதாவது சார் சர்க்கஸ்ல கூட இப்படி கூப்பிட்டு போக மாட்டாங்க அதாவது எப்படின்னா இந்த குரங்கு வித்தியா காட்டுறதுக்கு வேற ஏரியா போக முடியல அந்த மாதிரி என்னை கூட்டிட்டு என்ன சொன்னார்னா கோயம்புத்தூர் மட்டும் வந்திருக்குன்னு தான் சொன்னார் சரி கோயம்புத்தூர் போயிட்டு பக்கத்துல ரெண்டு மூணு அணிக்கே ஈரோடு அணிக்கே சேலம் திருப்பூர் அதுக்கப்புறம் அங்கேருந்து இருந்து பக்கத்து தான் சார் அப்படின்னாரு எங்க திருநெல்வேலி சேலத்துல இருந்து திருநெல்வேலி பக்கத்துல இருந்து எனக்கு இந்த படத்துல தான் சார் தெரிஞ்சது அப்புறம் திருநெல்வேலி போனதுக்கு அப்புறம் திருநெல்வேலி நைட் ரெண்டு ஷோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தூத்துக்குடி போயிட்டு திருப்பி திருநெல்வேலி வந்து திருப்பி மதுரை இப்ப மதுரை நேரம் இங்க தான் வரேன் உண்மையிலேயே அதனாலதான் வந்து எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு அமிச்சுங்க மேடம் நான் வெரி சாரி ஒன்னும் உங்க ரிவ்யூ படிக்கல நானு அண்ட் அதே மாதிரி பிரதர் தப்பா நினைச்சேன் ஆனா ஒன்னே ஒன்னு தெரியும் நீங்க வந்து நிச்சயமா இந்த படத்தை என்ஜாய் பண்ணதுனால என் மேலையும் ராம்சார் மேலேயும் இருக்க அன்புனால நிச்சயம் நல்லா தான் எழுதியிருப்பீங்க நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இங்கே இருக்கீங்க நல்லா தெரியும் எனக்கு ஓகே ஆனால் நீங்கள் எழுதுந்து அந்த அன்பு எங்களால் ஈஸியாக உணர முடியுது அந்த ப்ரெஸ் மீட்லேயே தெரிஞ்சுது ஹவு மச் யூ லவ் குட் ஃபிலிம்ஸ் அப்படின்ட்டு இப்போது நான் இந்த சைடு வரேன் லாஸ்ட்டாக நான் சாரை பற்றி பேசலான் இருக்கேன் ஸோ நிறைய பேர் பேசுவாங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் பிரதர் தேங்க்யூ பிரதர் ஏன்னா அவர் தான் அன்றைக்கி படம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மெசேஜ் காலையில் அவர் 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 அவரோட ஃபோன் காலில் தான் எழுந்தேன் அந்த கான்ஃபிடென்ஸ் இந்த பாசிட்டிவிட்டி இன்னும் போயிட்டே இருக்குது உங்களுக்கு சினிமா மேல இருக்கிற அந்த லவ்வுக்கும் எங்க மேல இருக்கிற அன்புக்கும் நன்றி தேங்க் யூ சோ மச் அந்த கிரேஸ் கிரேஸ் ஆக்சுவலா உங்க ஸ்டோரி பார்த்தீங்க இப்ப எனக்கே கண்ணில் தண்ணி வருது எங்க அம்மா அந்த இதெல்லாம் ஃபீல் தான் பேச அதுக்கே பசிக்கிறேன் உண்மையிலே அவங்க ரொம்ப இமோஷன் ஆயிட்டாங்க அண்ட் அது ஐ கேன் ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட் தட் அண்ட் யூ டுஸ்டிக் ஜாப் ஏன்னா ஒரு படத்துல ஃபோன்லேயே ரெண்டு பேரும் பேசி ஒரு படம் பண்ணதுதான் இதுதான் நினைக்கிறேன் வெரி நைஸ் ஸோ மச் இட் கிரேட் ஜாப் உங்களுக்கு பெரிய இடங்கள் நீங்க கத்து அந்த மதன் கார்கி சார் இப்போ ஒரு படத்தில் வந்து ஒரு லிரிக்சிஸ்டா எழுதிட்டு அவர் வந்து போயிடலாம் ஆனால் இந்த படத்தை அவர் அப்படி இல்லவே இல்லை அவர் வந்து அவ்வளோ இந்த படத்துக்காக உழைச்சார் இந்த படத்து மாதிரி பெரிய நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு ராம் சார் மேலே இருக்கிற ஒரு அன்பு அண்ட் சம்டைம்ஸ் வந்து உண்மையை சொன்னாரு அந்த உண்மையை சொல்லும்போது அது அவ்வளவு பெரிய காமெடி ஆகும் நினைக்கவே இல்லை பாலா சரோட சொன்ன விஷயம் தான் இந்த ஸ்மோக் பண்ண விஷயம் சொன்னீங்கல்ல அதுக்குள்ள கூப்பிடவே இல்லை அப்படின்னீங்க ஆனா வந்து அவர் எவ்வளவு சீரியஸா இருந்தாலும் அவர் அவருக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஜாலியான ஒரு ஹியூமரஸ் பர்சன் இருக்காருன்னு நினைக்கிறேன் ஐம் வெரி ஹாப்பி தட் யூர் ஃபேமிலி ரியலி என்ஜாய் த மூவி யூர் சன் என்ஜாய் த மூவி அது ஓல் ஐடியா ஓகே அப்புறம் ஜி பிரதர்ஸ் இந்த படத்தை வந்து ராம் சார் இங்க பாக்குற ராம் சரே வேற ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரே டென்ஷன் டெய்லி ஃபோன் சிவா பயங்கர ப்ரெஷராக இருக்கு ஏன்னா அங்கே வேற டேட் கொடுத்துட்டோம் நம்ம இது அரைச்சிட்டா இருக்கு இப்போ நம்ம இது வேற லாக் பண்ணோம் அப்படின்னும் போது ரொம்ப படம் பார்த்தவங்களாம் வந்து நல்லா இருக்குன்றாங்க ஆனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னும் போது ஜிகேபி பிரதர்ஸ் பிரதர்ஸ் ஜிகே ஜிகேஎஸ் எஸ் பிரதர்ஸ் என்னன்னா ராம் சார் மேல வச்சு இந்த நம்பிக்கையினாலதான் அவங்க உள்ள வந்தாங்க ப்ளீஸ் கிவ் அ அவங்க இல்லைன்னா நீ தேட்டருக்கே வந்துருக்காரு படம் நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்கும்போது நீங்க எந்த கோயில்ல இருந்தீங்க சார் ஆ சங்கைய கோயில்ல இருந்தீங்களா தேங்க் யூ சங்கையா அவங்க தான் ஃபர்ஸ்ட் நம்பர் தேங்க்ஸ் சார் நான் கடவுள் நம்ம காப்பாற்றிருக்காரு நீங்கள் ஹாப்பி தானே சார் அதுதான் ரொம்ப முக்கியங்க ஓகே தேங்க்யூ சார் அடுத்தது வந்து கமலா சீனிவாஸ் பிரதர் உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சுது அவு மச் யூ லவ் அண்ட் கேக் பர்த் என் பர்த்டே கூட எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய கேக் வெட்டல ஆனால் என்னோடய படத்துக்கு அவ்வளோ கேக் வாங்கி ரொம்ப நல்லா டேஸ்டியாங்க வாங்கினேன் கேக்கு ரொம்ப டேஸ்டியா இருந்தது ஸோ அடிக்கடி வரோம் நாங்கள் வெறும் படத்துக்கு தான் வரோம்னு கேட்டீங்க சும்மா கூட கேக் வெட்டி கூப்பிடலாம் ஓகே வி லவ் யூ பிரதர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் கமலா சால்வேர் ஸ்பெஷல் தேங்க் யூ அண்ட் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் சத்தோஷ் நிதி எல்லா இன்டர்மியும் நம்ம ராம்சர் ஆபத் பாந்தவன்லாம் வந்தார் அப்படின்ட்டு ரொம்ப தான் அது ஏன்னா குறுகிய காலத்தில் அவ்வளோ கேட்சி சாங்ஸ் ஒவ்வொன்றும் கிளாட்சி அட் த சேம் டைம் வந்து யுவன் இந்த படத்துக்கு இல்லைன்ற விஷயத்த எங்கேயுமே நம்ம தோணவே வைக்கல பிரதர் ஸ்டில் லாங் கோ அண்ட் யோ பிளெஸ்ட் இந்த மாதிரி ஒரு ரிவியூ கிடச்சிது இப்போ பக்கத்தில் எடிட்டர் பிரதர் எப்படின்னா ஏன் அவங்களாம் போயிட்டா இருக்காங்கன்னா உண்மையிலே ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப நிறைய பேச மாட்டாங்க இவ்ளோதான் சிரிக்காத அவங்க பாத்தீங்களா பாத்தீங்கன்னா நடிச்சிருக்கேன் ஆனா அவங்க ஒர்க் எக்ஸ்ட்ரா நிறி அது ராம் சார் விட மாட்டாரு அந்த ராம் சாரோட ஒர்க் பண்ணது உண்மையில ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் மித்துல் மித்துல் வந்து நான் ஒரு ஆர்டிஸ்டாவோ ஒரு என்னோட சன் மாதிரிதான் அந்த படம் ஃபுல்லா நான் பண்ணது இந்த படத்துல ஒரு அப்பா வந்து நான் ரியல் லைஃப்ல இருக்க அப்பா தான் ஆனால் வந்து உண்மையிலேயே மித்தூரோட அப்பா அது மாதிரி தான் ஸோ டானா இங்கே இருக்காரு வரல இன்னைக்கு இருக்காது இங்கே இருக்காது இங்கே இருக்காரு டானா கை காட்டுங்க எல்லாருக்கும் அவர் தான் உண்மையான அன்போட அப்பா நல்ல நடிகர் ஆகணும்னா பிரைவசியாவது என்னோட எல்லா படத்தையும் பார்க்காத நல்ல டான்ஸர் ஆகணும்னா அது இருப்பார் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் ஸோ இப்போ வந்து சார் போகிறதுக்கு முன்னாடி போர்டிங்ல

கட் கூட சொல்லல நானே கட்டா இருக்க அப்படின்னு இவன் வந்து மரத்து பக்கத்துல நின்று தான் மோடி வந்து அவன் கையை கைய பிடிச்சா கஷ்டமா இருக்கு சிரிச்சுட்டேன் ஏனா சிரிங்கிறேன் கேட்டா நீங்க போன படத்தில் நடிக்கல சார் அந்த படத்துல நடிச்சுன்னா இதெல்லாம் ரொம்ப ஜாலியா இருந்துச்சிருக்கேன் அதாவது நம்ம சோகத்தில் இருக்கும்போது இன்னும் சந்தோஷத்தை தரா நல்ல வேலை அந்த படத்துல நான் நடிக்கல நடிச்சு சந்தோஷமா வர்றேன் ஸோ ராம் சார் வந்து அசிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு லவ் பண்றாரு ஒரு டைரக்டர் வந்து எல்லாம் சொல்லுவாங்க என்னோட அசிஸ்டன்ட் அதெல்லாம் கேட்டிருப்பீங்க இந்த மனுஷன் எந்த அளவுக்குனா இந்த படத்துல என் பேரு கோகுல் சார் எதுக்கு சார் கோகுல் வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்களா ஜெனரலா எல்லா படத்துலையும் சிவானே வச்சிருப்பாங்க அதனால தான் என் பேர் சிவான வந்திருக்கும் எதுக்கு சார் கோகுல் தான் ஒரே ஒரு சார் இல்லை சார் எல்லா படத்தையும் என் அசிஸ்டன்ட் பேர் வைப்பேன் ஹீரோக்கு அதனால எங்க பேர் கோகுல் சார் இவன் தான் சார் கோகுல் ஒரு அசிஸ்டன்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு அவர் அப்படி ஒரு லாஜிக் வச்சிருக்காரு

ஸோ பிரதீப் சார் பிரதீப் சார் ராம் சார் வந்து சும்மா ஃப்ரெண்டை மீட் பண்ணி கதை பேசுகிறதுக்காக தான் அங்கே போயிருக்காங்க அப்போ பிரதீப் சார் ராம் சார் மேலே இருக்கிற அன்புனால அவர்கிட்ட கேட்டு இந்த ஓகே ஆன கதை இது எதுனா பிரதீப் சார் மாதிரி ஒரு ஆள் அந்த இடத்துல இருந்ததுனால தான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்தது சார் தேங்க்யூ ஸோ மச் யூ கிரேட் பிளேஸ் அண்ட் விண்ட் டுவிஸ் லைக் ராம் சார் நல்ல இயக்குனர் உங்களுக்கு தெரியும் நல்ல நடிகரும் உங்களுக்கு தெரியும் ஒருத்தர் யாரா கைத்தட்டி பண்ணாங்க நம்மள தேங்க்யூ சார் இப்போ ராம் சார் பத்தி பேசலான் என்னன்னா லாஸ்ட் நாங்க இத்தனை தேட்டர் போயிட்டு வந்தோம்ல ஒரு டேரக்டர் ஆறு வருஷம் கழிச்சு படம் பண்றாரு அந்த தேட்டர்ல நான் கேட்கறேன் இங்க ராம் சார் ஃபேன்ஸ் ராம் சார் லவ் பண்றேன் எத்தனை பேர் இருக்கீங்கன்னா அவ்வளவு பேர் கை தூக்கி சிரிக்கிறாங்க அவ்வளவு பேர் கை தூக்கி சந்தோஷப்படுறாங்க கிளாப் பண்றாங்க ஒரு டைரக்டரை இந்தளவுக்கு லவ் பண்றாங்க அப்படின்னா அவர் சினிமாக்கு என்னெல்லாம் அவர் லைஃபை வந்து டெடிகேட் பண்ணியிருக்காரு எதுக்காக இவரை லவ் பண்ணுவேன் ஏன்னா இவர் வந்து சினிமாவை லவ் பண்ணுறாரு இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹியூமன் இமோஷன்ஸை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு இந்த படத்தில் யாருமே வில்லனே கிடையவே கிடையாது அதை கேட்குறாங்க அதுக்கு அவர் சொல்கிறாரு இல்லை சார் நிறைய நல்லவங்க இருக்காங்க சார் லைஃப்பில் நம்ம பார்க்குற பார்வை தான் சார் ரொம்ப முக்கியம் அப்படின்றாரு அண்ட் இந்த படம் நாங்கள் தேட்டர் தேட்டராக விசிட் பண்ணும்போது ஒருத்தர் வந்து ஈரோட்டில் சொன்னார் இது வரைக்கும் என் குழந்த வந்து ப்ளீஸ் சாரின்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை சார் இந்த படம் பார்த்துட்டு போய் அவன் ப்ளீஸ் அப்படின்னு நான் என்னென்னு கேட்டேன்னா ஒரு ஓட இருக்கு என்ன கூட்டு போறியப்பா அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் என் பையன் வந்து பைக்கில் வச்சு ஓடை கூட்டு போனேன் அவங்க வந்து மீன் மீன்கள் இருந்தது அதெல்லாம் பார்த்து அவன் ரொம்ப ஹாப்பியானோ அப்போ நான் நினச்சேன் லைஃப்பில் நான் எதுவும் முக்கியமான விஷயம்னு தேடிட்டு இருக்கேன் இதோட ஒரு சந்தோஷமான விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த படம் பார்த்து ஒருத்தன் தெரிஞ்சிறனா அவர் எவ்வளோ பெரிய லைஃப்பில் வந்து நிறைய பேர் லைஃப்பை இம்பாக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொருத்தர் என்ன பண்ணிட்டா இதை பார்த்து சொன்னதுக்கப்புறம் அவரு எந்த சேர்சிய கிழிந்து சார் இந்த படம் பார்த்து நான் தமடிக்கிறது விட்டேன் சார் அப்படின்னா நாங்க ஐயோ சும்மா சொல்ல என்னன்னா இந்த படத்துல வர மாதிரி பையன்கிட்ட சொல்லிட்டு வாசல்ல போய் நடிச்சேன் உடனே என்ன பண்ண கேமரா திருப்பி அவங்க பேச நல்லா எடுங்க இனிமே ஈரோடுல இந்த மனோஜ் மட்டும் தம் முடிச்சாங்கன்னா பேர் மனோஜ் தம்முடிச்சா சொல்லுங்க இது வந்து ஒரு தேட்டர்ல நடந்த விஷயம் ஆனா யோன் பிலீவ் தேட்டர் தேட்டர் நாங்க போகும்போது அங்க வந்து அவங்க சொல்ற விஷயங்கள்லாம் இந்த படத்தை கனெக்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க எல்லாமே சொன்னது ஒன்னே ஒண்ணுதான் ராம் சார் நீங்க ரொம்ப லேட்டா படம் பண்ணக்கூடாது நீங்க அடிக்கடி படம் பண்ணுவோம் ஏன்னா நம்ம படம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவ்வளோ பேர் வாழ்க்கையை வந்து மாற்றுது அவ்வளோ பேர் நேற்று எவ்வளோ பேர் அழுததெல்லாம் நான் பார்த்தேன் அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது இன்னைக்கு சந்தோஷமான டைம் ஸோ உங்களுக்கு நான் மற்ற வேற யாரும் நடிச்சா அவங்களை வந்து நடிப்பு சொல்லித்தரேன் நான் என்ன சொல்லித் தரேன் நான் நடிக்கணும் கூட அவசியம் இல்லை இல்லைன்னா நீங்கள் சீரியஸான படம் பண்ணுங்கள் வருஷத்துக்கு இது மாதிரி ஒரு படமும் ஒன்று பண்ணிக்கங்க அப்படின்றது தான் எங்களோட ரிக்வெஸ்ட்டு ஸோ பிளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் லவ் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி யூ ஸோ மச் சார் தேங்க் யூ அதுக்கப்புறம் இங்கே முக்கியமாக ஒருத்தர் தேங்க் பண்ணோம் சுரேஷ் சந்திரா சார் எங்கே இருக்கான்னு தெரியல ஒரு படத்துக்கு பியூராக இருக்கலாம் ஆனால் அவர் பார்க்குற எல்லாருக்கிட்டேயும் போய் இந்த படத்தை பற்றி பேசி பேசி எனக்கு அவங்க எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க எங்கே இருக்கார் அவரு வெளில இருக்காரா வெரி குட் தேங்க்யூ சார் தேங்க் யூ நாசர் சார் தேங்க்யூ தேங்க் யூ சார் அதாவது தேங்க் யூ நாசர் நான் இங்கே தான் சார் இருக்கணும் அவரே சொல்கிறார் என்ன தெரியும் சார் மத்தபடி இது வந்து எப்படின்னா ஒரு காலேஜ்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது திருப்பி ஒரு தடவை கேட்குறேன் இங்க எந்த போறது முன்னாடி உண்மையிலேயே என்ஜாய் பண்ணிக்க என்ன பண்ணீங்க மேடம் நிச்சயமா நீங்க அமிச்ச எல்லா ரிவ்யூ ரிவ்யூஸ் எல்லாத்தையும் நான் பாக்கிறேன் பார்த்துட்டு நான் வந்து ரிப்ளை பண்றேன் ஒருவேளை ரிப்ளை பண்ணா தப்பான நினைச்சுக்காதிங்க ஏன்னா இப்படி பேசிட்டே இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க இன்னொரு வீட்டுக்கே போகல சார் எப்படியே போனோம்னா சாயந்தரம் வேலூர் சார் அப்புறம் கிருஷ்ணகிரி சார் அங்கிருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் வந்திருக்கு சார் வயசு விட்டுருங்க சார் ப்ளீஸ் ஒரு டூ டேஸ் கேட்பணுங்க எங்க வீட்டில் போய் மறந்துட்டு இருப்பாங்க வீட்டுல நான் பேசலாம் பார்த்துட்டு வந்துடுறேன் ஏன்னா அந்தளவுக்கு ராம் சார் இறங்கி இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ ஹாப்பி ஏன்னா உண்மையான சந்தோஷம் நான் வெயிலில் அலைஞ்சது மரத்தில் ஏறது மலையில இருந்தெல்லாம் தாண்டி தேர்தலில் கை தட்டும் போது அதில் பார்க்கறதுக்கு சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் நீங்க இந்த சந்தோஷத்தை கொண்டது அதோட எனக்கு ரொம்ப ஹாப்பி மனசாரதான் ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க உங்க சப்போர்ட் வேணும் சப்போர்ட் உண்மையிலேயே சொல்றேன் நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி லவ் யூ மச்